Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தாவே என்னை குணமாக்கும். ஆமென். எல்லாரும் சொல்லுங்க. யார் யாரெல்லாம் வியாதியில இருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் கஷ்டத்துல வீட்டுல படுத்துட்டு இருக்கிறீங்களோ, வியாதியா படுத்துட்டு இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக கர்த்தர்ட்ட சொல்லுங்க, என்னை குணமாக்கும் கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்போது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி, தேவரீர் என்னுடைய துதி. சோ என்னை குணமாக்கும், நான் குணமாக்கப்படுவேன். என்னை ரட்சியும், நான் ரட்சிக்கப்படுவேன். ஆஹ் நீங்க ஆலயத்துக்கு போக முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க பெட்ல படுத்துட்டு வியாதியா இருக்கிற எனக்கு இன்னைக்கு ஆலயத்துக்கு போக முடியலன்னு சொல்றீங்களா? ஜெபிக்கலாம் வாங்க. இந்த சேனல் உங்ககிட்ட வந்திருக்குது உங்களுக்காக ஜெபிக்க. தயவு செய்து இந்த நாளில இந்த ஜெபத்தை கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டுல இருந்து உங்களுக்காக ஒரு வர்ஷிப் சர்வீஸையும் நாங்க வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு ஐக்கிய ஆராதனை பன்னிரெண்டு மணிக்கு ஒவ்வொரு சண்டையும் நாங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க அதுல ஜாயின் பண்ணி கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் சுகத்தை தர வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை குணமாக்கும், நான் அப்போது குணமாவேன். என்னை ரட்சியும், நான் அப்போது ரட்சிக்கப்படுவேன். நீரே என் துதி அப்பா. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக, ஆலயத்துக்கு போக முடியாமல் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் ஆண்டவரே எனக்கு ஆலயத்துக்கு போக முடியலையே என்று சொல்லுகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் அப்பா ஆண்டவரே இயேசு சுவாமி இந்த நாளிலே அவருடைய துதியாக, அவர்களுடைய இயேசு சுவாமி அவருடைய ஆராதனையாக நீர் மாறுவீராக. இந்த ஜெபிக்கலாம் வாங்க இந்த சேனல் இயேசு அப்பா அவங்க வீட்டுக்குள்ள ஆண்டவரே இயேசு சுவாமி போகும்போது ஆண்டவரே அவங்க கூட நீர் பேசுங்க, அவங்கள தொட்டு சுகப்படுத்துங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ள இந்த இந்த வார்த்தையை கேட்கும் போது அவங்களை குணமாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்களை பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, வீட்டுல கஷ்டத்தினாலும் நஷ்டத்தினாலும் ஆண்டவரே சண்டை போட்டுக்கிட்டு ஆண்டவரே ஒரு வேளை போகாம இருக்கிறாங்கனாக்கா ஏசப்பா நீங்க போங்க ஆண்டவரே, அவங்கள ரட்சியும் ஆண்டவரே, அவங்கள மீட்டுக் கொள்ளுங்க ஏசப்பா. அவங்களுக்கு வேண்டிய சுகபல ஜீவனை தாங்க இயேசு சுவாமி. ஒரு ஒருத்தரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிற இயேசு சுவாமி, சிறைச்சாலையில இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு போதகர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுடைய துதியா இருந்த ஆண்டவரே அவளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகம் முழுவதும் ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் உடைய ஆண்டவரே ஆராதனை நடக்குதோ அங்க எல்லாமே ஆண்டவரே பாதுகாப்பை தாங்க ஆண்டவரே. எந்த ஒரு சாத்தானின் சதி திட்டங்கள் அங்க நிறைவேறாதபடி கர்த்தர் உம்முடைய தெய்வ தூதர்களை அனுப்பி காத்துக் கொள்வீராக, வழி நடத்துவீராகப்பா. இயேசுவே உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, கரம் இருக்கட்டும் ஐயா. நீங்க தொட்டு சுகப்படுத்துங்க இயேசு சுவாமி, விடுதலை தாங்க ஆண்டவரே. அநேகருடைய சாட்சிகளை நாங்க கேட்க எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி இந்த வசனம் அவங்களை ரட்சிக்கட்டும், இந்த வசனங்கள் அவங்களை மீட்டுக் கொள்ளட்டும். இந்த வார்த்தைகள் மூலமாக அவங்களோடு கூட பேசி இருப்பீராக, காத்துக்கொள்வீராக. இந்த அருமை அருமையான அந்த பரிசுத்தமான ஓய்வு நாளை இந்த கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்துவீராகப்பா.
ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க உங்களுடைய ஜெப குறிப்புகளை எழுதுங்க. உங்களுடைய வியாதிகளுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கலாம் வாங்க. இந்த சேனல் உங்களுக்காக ஜெபிப்போம். கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு எழுதும் போது இந்த நாளை உங்களுக்கு கர்த்தர் அற்புதமாகவும் அதிசயமாகவும் ஆசீர்வதித்தட்டும். God bless you all. Thank you so much.